இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து பார்த்திங்கன்னா முட்டை கொத்து சப்பாத்தி. தேவையான பொருளை ரெடி பண்ணிட்டோம். சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சு வெங்காயம் தக்காளி, அதுக்கு தேவையான முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோமா. நல்லா கட் பண்ணிக்கணும். நல்லா கட் பண்ணி முன்னாடியே எல்லாத்தையும் ப்ராப்பராக நான் பண்ணி வச்சுட்டோம். பாருங்கள், எல்லாம் கத்தியால் கட் பண்ணி வச்சுக்கணும் நம்ம இதெல்லாம் அந்த பரோட் இது சாரி சப்பாத்தி பீஸுங்களாம். ஓகேங்களா? முட்டை வந்து நாலு முட்டை நாங்கள் வச்சுருக்கோம். இன்னும் ரெண்டு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். குவான்டிட்டிக்கு பொறுத்த மாதிரி எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து குருமா குருமா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நான் நாங்கள் நைட்டு செஞ்சோம் சாப்பிட்றதுக்காக, அதனால் அதை வச்சுருந்தோம். நெக்ஸ்ட்டு வானல் வச்சுட்டோம். ஹீட் ஆனோடனே எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு நம்ம போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். சரிங்களா? எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகை போட்டு வெங்காயமும் போட்டோம். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். எல்லாமே சிம்பிள் தாங்க. பேசிக் என்னவோ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வதக்கணும். இதிலே ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதிலே வந்து இதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம். வெயிட் பண்ணுங்கள். ம் இந்த பாருங்கள் போட்டிருக்குமா. எல்லாமே உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவர், அந்த கருவேப்பிலோடைய வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா தக்காளியை போட்டு நல்லா ரெண்டு நல்லா ஜெல்லு மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்குது. ம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி இன்னும் ஊற்றிடக்கூடாதுங்க. வெயிட் பண்ணுங்கள், என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ம் மஞ்சத்தூள் நாங்கள் எப்பயும் சேர்த்துப்போம், நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சில்லி மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. இது எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தான் சேர்த்துக்கணும். அதிகப்படியான எதுவும் நீங்கள் போட்டக்கூடாது. நாங்கள் எவ்வளோ போடுறோமோ அதை வச்சு போட்டக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் போட்டு கொஞ்சம் நல்லா அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் வரும் இல்லையா, அந்த அது அது அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வதக்கணும். ம் வதக்கிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் வதங்கும் போது தான் அந்த மிளகாவோட வெடிப்பு ஸ்மெல்லாம் போகும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா முட்டை ஊற்றணும். நாங்கள் நாலு முட்டை எடுத்து வச்சோம். அதனால் இப்போ நாங்கள் வச்சுக்கிற குவான்டிட்டிக்கு எங்களுக்கு நாலு முட்டை போதுமானதாக இருந்ததுன்னு நாலு முட்டை நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? நாலு முட்டையும் உடச்சி ஊற்றி நல்லா கிளற வேண்டும். நல்லா கிளறினா இதுதான் நம்ம வந்து முட்டை கொத்து சப்பாத்தி செய்கிறதுக்கு இதுதான் மெயின் பேஸே. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் இந்த முட்டை ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம கிளறிட்டு தான் இருக்கணும். ஏன்னா ஸ்மெல் வரும் இல்லையா, அதனால் இதெல்லாம் நம்ம உப்பு ஆட் பண்ணோம். எல்லாமே உப்பு கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்க. நாங்கள் ஒரு முட்டைக்கு ஒரு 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 பிஞ்சுன்னுவாங்க இல்லையா, அந்த ரேஷியோவில் போட்டிருக்கோம். ஒரு முட்டைக்கு ஒரு பிஞ்சு அளவில் நாலு பிஞ்சு உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். எல்லாம் பண்ண உடனே பாருங்கள், சப்பாத்தியை அந்த முட்டை பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கூட போட்டு கிளறணும். இப்போ இந்த குவான்டிட்டிக்கு நாலு முட்டை போதுமான, இன்னும் ரெண்டு முட்டை கூட போடலாம். பட் எங்களுக்கு இது போதுன்றதுனால நாங்கள் அப்படி வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னு ரெண்டு முட்டை கூட ஆட் பண்ணி இது மாதிரி பேஸை ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கிளறி விட்டுக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நாங்கள் குருமா பார்த்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து குருமா கொஞ்சம் நம்ம தேவையான அளவுக்குன்னா நம்ம இப்போ இந்த கு இந்த அளவுக்கு ஒரு கிளாஸு போதும் நம்மளுக்கு. குருமா நீங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் இது அது கூட ஊற்ற ஊற்றினா தான் பேஸும் சப்பாத்தி குருமாவும் நல்லா ஜெல்லிங்க ஜெல்லாகும். நல்லா சாப்பிட்றது நல்லா சாஃப்டாக வந்து அது உருவாக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? பாருங்கள், அந்த குருமா ஊற்றுனதுக்கப்புறம் அந்த அந்த முட்டை கொத்து சப்பாத்தியோட அந்த ஃப்ளேவர் மாறிட்டு வந்து பாருங்கள். முட்டை கொத்து பரோட்டா பார்த்துருப்பீங்க, இது சப்பாத்தி. அந்த ஃப்ளேவரு அந்த பரோட்டாவோட ஃபீலே இல்லாத மாதிரி இது சப்பாத்தி அவ்வளோ அருமையாக வரும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், அந்த இது மாறிக்கிட்டே இருக்குதா? வெறும் சப்பாத்தி முட்டை கொத்து சப்பாத்தியாக மாறிக்கிட்டே இருக்குது. மாறிடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். முழுவதுமாக முட்டை கொத்து சப்பாத்தி மாறி ரெடியாகிவிட்டது.
இது நம்ம கிளறி விடலைன்னா அடி பிடிச்சிக்கும். அதனால கொஞ்சம் நம்ம லைட்டாக இது பண்ணிகிட்டே இருக்கணும், கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ம் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லியை கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பிடிக்காதவங்களுக்கு சேர்த்துக்க வேணாம். இது நீங்கள் சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ளேவரும் அருமையாக இருக்கும். இது பச்சடி எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஆல்ரெடி நாங்கள் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டோம். இப்போ இது குருமா இப்போ ரெடி ஆயிருச்சு, பிளேட்டுக்கு வந்தாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம சாப்பிட தான் ஆரம்பிக்கிறோம். பாருங்கள், அந்த குருமா, வெங்காய பச்சடி, முட்டை கொத்து சப்பாத்தி சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் உக்காந்தாச்சு. சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது தான். பாருங்கள், எடுத்து குருமாவில் கொஞ்சம் வெங்காய பச்சடி கொஞ்சம் சாப்பிட்டு
ம் கொத்து பரோட்டா மாதிரி சூப்பராக இருக்குது. கொத்து சப்பாத்தி அருமையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ம்.
நன்றிங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.